அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக mike என்கிற சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். எந்த பகுதியிலும் இல்லாத அளவுக்கு இந்த பகுதியில எப்பயுமே நம்ம ஊர்ல இருக்க பூத்துல 200 வாக்குகளுக்கு மேல 3 தேர்தலுமே நாம் தமிழர் கட்சி இங்க வாங்கியிருக்கோம். இந்த முறை நீங்க செலுத்த போகிற அத்தனை வாக்குகளும் mike சின்னத்திற்கான வாக்குகளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரப்புரையை இங்க வந்து தொடங்கி இருக்கோம். இது வரைக்கும் நம்ம பாராளுமன்ற தொகுதியில 17 தேர்தலுக்கு நம்ம வாக்கு செலுத்திருக்கோம். இது 18வது தேர்தல். 17 முறை அப்படின்னா எம்பியை தேர்ந்தெடுத்திருக்கோம்னு அர்த்தம் நம்ம பாராளுமன்ற தொகுதியில. ஆனால் இப்போ கூட இப்ப நம்ம ஊர்ல சும்மா 2 தடவை போயிட்டு வந்துடலாமே அப்படிங்கிறதுக்காக போனோம். ஒரு அம்மா என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஓட்டு கேட்டு வர்றதெல்லாம் சரிதான் தம்பி, போட்டு போட்டு யாருமே தண்ணி கொண்டு வரல, நீங்களாவது நல்ல தண்ணிக்கு சரிப்படுத்துறீங்க, அதனால கவனமா தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க. அப்ப 17 முறை வாக்கு செலுத்தியும் ஒரு நல்ல குடிநீரை தர முடியாத இந்த கட்சிகளுக்கு மறுபடியும் நம்ம ஓட்டு போட்டு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். காலங்காலமா நம்ம திமுக இருக்கோம், காலங்காலமா அதிமுக இருக்கோம், அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். நம்ம ஊரு, நம்ம எந்த கட்சியில இருக்கோங்கிறது ரெண்டா வச்சுக்கோங்க. நாம எந்த கட்சியில இருந்தாலும் ஏன் கட்சியில இருக்கோம், நம்ம இருக்கிற ஊருக்கும் நம்ம பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏதாவது நல்லது பண்ணிட முடியுமா அப்படிங்கிறதுக்கு தான் கட்சியில இருக்கோம். அதை சொல்லிதான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறோம். இப்ப யார் ஜெயிச்சாலும் எந்த கட்சி இருந்தாலும் இந்த நல்லதை பண்ணிருக்கணும்ல, அந்த ஊருக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்திருக்கணும்ல. ஆனா அப்படி ஒண்ணு இது வரைக்கும் நிகழவே இல்லை. அதுதான் சிக்கல். எங்க பார்த்தாலும் அடிப்படை பிரச்சனைகள். குடிக்கிற தண்ணீர் இல்லாம இருக்குது, ஆனா சாராய கடையில தண்ணிக்கு பஞ்சமே இல்லாம இருக்குது. அதே பாட்டில ஒதுக்கிற தண்ணிக்கு எல்லா கடையிலும் அந்த பாட்டில் தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப அந்த தண்ணி எங்க இருந்து வருது? அது இந்த மண்ணில இருந்து எடுக்கிறாங்க. விற்கக்கூடிய கம்பெனிக்கு போகக்கூடிய தண்ணீர் மக்கள் வாக்கு செலுத்தி வரி செலுத்துகிற மக்களுக்கு மட்டும் அந்த குழாயில வரமாட்டேங்கன்னா நீங்க என்னன்னு பாருங்க. இந்த நம்ம தொகுதியில கூட தென்மலை பஞ்சாயத்துல அருகங்கலான்னு ஒரு ஊரு நேற்று தான் அப்படிதான் மிகப்பெரிய அளவுல தேர்தலை புறக்கணிப்பு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா தாமிரபரணி குழாய் அவங்க ஊர் வழியா போகுது, அவங்க ஊருக்கு மட்டும் வரல. குழாய் மட்டும் அவங்க ஊர் வழியா போகுது, பக்கத்து ஊருக்கு தண்ணி போகுது, அந்த ஊருக்கு தண்ணி போகுது, என் ஊருக்குள்ள குழாய் விட்டுருக்க எனக்கு தண்ணி தரல அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு போராட்டம். இப்ப என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு தேர்தல் நேரம் மட்டும்தான் இப்படி ஏதாவது பண்ணுனா எப்படியாவது வந்து எட்டி பார்ப்பாங்க நம்மள அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்க பேசவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற மாதிரிங்க. அதுதான் சிக்கல். 5 வருஷமும் யாரோ ஒருத்தரை நம்பி ஓட்டு போட்டுட்டு என்னன்னே தெரியாம சரி இவன் செஞ்சிருவான், மாமன் சொன்னாரு, மச்சான் சொன்னாரு, சித்தப்பா சொன்னாரு, நம்ம சொந்தக்காரன் தானே சொன்னாரு, நம்ம ஆள் நிக்காரு அப்படின்லாம் பார்த்து நம்ம ஓட்டு போட்டுட்டு 5 ஆண்டுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஐயோ கிடைக்கலையே, என்ன வாக்கிலையே, இது என்ன செய்யாம போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம். அதை மாற்றணும். அதே போல இன்னைக்கு இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா 4 கட்சிகள் நிக்கிறது. 4 கட்சிகள் அப்படின்னு சொல்றதை விட 3 கூட்டணிகள் ஒரு கட்சி நிக்குது, நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிக்குது. இன்னைக்கு திமுக இங்க மிகப்பெரிய ஆளும் கட்சி. அப்படி ஆளும் கட்சி பேசுறாங்கல்ல, எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்க, எத்தனை அமைச்சர் வச்சிருக்காங்கல்ல, தனிச்சு இந்த தேர்தலை சந்திக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் 7 கட்சி கூட்டணி வச்சிருக்காங்க? 10 இயக்கத்தோட ஆதரவு, 7 கட்சியோட கூட்டணி. அதிமுக ஏற்கனவே 10 ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்ட கட்சி, 4 கட்சி கூட்டணி, 6 இயக்கங்களோட ஆதரவு.
பிஜேபி இந்த மண் இந்தியாவே 10 ஆண்டு காலம் ஆண்டுகிட்டு இருக்குது. இந்த மூணாவது முறை நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு சொல்றான். ஏன் தனிச்சு நிக்க வேண்டியதான அண்ணாமலை? இங்க எதுக்கு ரெண்டு கட்சியை கூட்டணி கூட்டு வராரு? அதுலயும் கூட்டணி பாருங்க, சாதிவாரி அதாவது குடிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அதன் மூலமாக அந்த கணக்கெடுப்பின் மூலமாக இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறவர் ஐயா ராமதாஸ் பாமக. குடிவாரி கணக்கெல்லாம் முடியாது. நீங்க எந்த குடியா வேணாலும் இல்லைங்க, நீங்க சண்டை போடுறீங்களா, நாடாரு, தேவர், கோனாரு, தேவேந்தர், பறையர், முதலியார், நீங்க எல்லாரும் எங்களுக்கு ஒண்ணுதான். எங்களுக்கு பிராமணர்னு ஒரு குடி இருக்கு, அந்த குடிக்கு மட்டும் உயர் சாதியினர், அவன் வந்து பொருளாதாரத்துல கம்மியா உயர் ஜாதியா இருக்கான், அவனுக்கு மட்டும் 10% இடஒதுக்கீடு வழங்குவேன் அப்படின்னு சொல்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த பாரதிய ஜனதாவும் பாமகவும் இன்னைக்கு கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்குது. இது மாதிரிதான் இங்க எல்லா கட்சியும் என்னால சொல்ல முடியும். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கு என்ன சம்பந்தம் இல்ல, திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன சம்பந்தம் இல்ல, திமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவோடு பக்கத்திலே போக கூடாது. சொல்லுவாங்களே, செத்தாலும் உங்க காலடி மண்ணை மிதிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்திருக்கணும் விசிகா. யாரு? கம்யூனிஸ்ட் கட்சி. ஏன்னா 1999 தேர்தல அதிமுகவோடு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் இருக்கிறது. அதிமுக கூட்டணியில நல்ல கண்ணு ஒரு மனுஷன் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காரு. அவரு கோயம்புத்தூர்ல எம்பிக்கு நிக்கிறாரு. அன்றைக்கு முதல் முதலாக கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுக்கு முதல் முதல்ல பாரதிய ஜனதா கட்சி கூட்டு வந்தது கருணாநிதி தான். The right person the wrong party அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் நல்ல மனுஷன் ஒரு தப்பான கட்சியில இருக்காரு. நல்ல மனுஷனுக்கு தப்பான கட்சியில புடுங்குற வேலையா? இந்த கேள்வியை கேட்டுக்கணும் கருணாநிதி. ஆனா அதே கேட்டு கட்சிக்காரன் கேட்கல, நல்ல மனுஷன் தப்பான கட்சி, right person the wrong party சொல்லி அந்த கட்சியோட கூட்டணி வச்சு யாரு அந்த ஐயா நல்ல கண்ணுவை தோற்படிக்கிறதுக்கு ஒரு சில்லற சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர், அவரை நிப்பாட்டி அவரை ஜெயிக்க வச்சு நல்ல கண்ணு தோக்கடிச்சாங்க. உண்மையிலே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மானம், சூடு, சொரணை, சோறு அதெல்லாம் போட்டு சாப்பிட்டா கருணாநிதியோட திமுகவோட சாகிற வரைக்கும் கம்யூனிஸ்ட்ங்கிற கட்சி இருக்கிற வரைக்கும் அவங்க பக்கத்திலே போக கூடாது. ஆனா நிலைமை என்ன தெரியுமா? 2 சீட்டு கொடுத்து அதுக்கு 27 கோடி வாங்கி, 1 கோடி 2 கோடியில 27 கோடி வாங்கி 2 தொகுதிக்கு செலவழிச்சு எம்பி ஆகுறாங்க. இதே எங்க அண்ணன் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் சொல்றாரு, நான் காசு கொடுக்கல, திமுக கொடுத்திருப்பாங்க, அது நமக்கு தெரியாதுல்ல, நாங்க கொடுக்கல, 2 கூட்டணி கட்சி. இவங்க அப்ப என்ன எதுக்கு கூட்டணி வைக்காங்க? தனக்கென்று தனித்தனியாக ஒரு தத்துவம் இருக்கு. தேர்தலை ஜெயிக்கணும் பாத்தீங்களா, உங்க ஆளு எங்க கூட இருக்காரு, உங்க ஜாதிக்காரர் எங்க கூட இருக்காரு, உங்க மதத்துக்காரர் எங்க கூட இருக்காருன்னு சொல்லி 4-5 மக்களோட வாக்கை வாங்கி எனக்கு எல்லாரையும் பிரிச்சுதான் வச்சிருக்காங்க. சாதியா ஒரு பக்கம் பிரிச்சு வச்சிருக்காங்க, மதமா ஒரு பக்கம் பிரிச்சு வச்சிருக்காங்க. சாதிக்குள்ளே 2 தலைவர் 3 தலைவர், சாதிக்குள்ளே 2 மதம் 3 மதம், இப்படி எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு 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 வச்சு இன்றைக்கு இந்த மக்களை வேட்டையாடுகிற புலி மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. அவன் நம்மள ஆட்டுக்குட்டி மாதிரி தேவைன்னா இந்த ஆடு அடிக்கிறமா அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும். அதுல இருந்து ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இந்த மண்ணில் எல்லோரும் சாதி மதம் அதுல இருந்து விடுபட்டு மனிதர்களாக மற்றும் தமிழர்களாக எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் தனிச்சு போட்டியிட வழக்கமா கொண்டு வந்துட்டே இருக்கோம். இந்த முறை இப்படி தொடர்ச்சியா தனிச்சு போட்டியிடுறதுனால எங்கள் சின்னங்கள் பறிக்கப்பட்டிருக்கு. எங்களோட விவசாய சின்னம் புடுங்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வராத ஒரே காரணத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியோட தொடர் முயற்சி தேர்தல் ஆணையம் தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் சொல்லுவாங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ஒரு அரசு பதவியிலிருந்து ஒருத்தர் விடுதலை ராஜினாமா பண்றாரு. அரசு பதவியில ரிட்டையர்ட் ஆகல, வாலண்டரி ரிட்டையர்டு கொடுத்த மறுநாள் அவர் தலைமை தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுறாரு. அப்ப யாரோட பிளான் இது? யாரோட ஒத்துழைப்பின் பேர்ல நடக்குது? சரி, இன்னும் 2 பேர் ஒத்துழைக்க மறுக்காங்க, ஒருத்தர் ராஜினாமா பண்றான், புதுசா 2 பேரை கொண்டு வர்றான், தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த தன்னிச்சையான தேர்தல் ஆணையங்கிறது பொய். ஆளுங்கட்சியோட கட்டுப்பாட்டுல இருந்து 31 லட்சம் பேர் ஓட்டு போட்ட எங்களோட சின்னத்தை எடுத்து கொண்டு போய் கேவலம் 72 ஓட்டு வாங்கின ஒரு கர்நாடக கட்சி கொடுத்துட்டு இப்ப மைக்குன்னு ஒரு சின்னத்தோட வந்து நிக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எங்களோட மூத்தவங்க, பெரிய இளைஞர்கள் எல்லாருமே எங்க பக்கம் நிக்கிறாங்க. படித்தவர்கள், பண்பானவர்கள், கொஞ்சம் யங்ஸ்டரு, அடுத்த கால தலைமுறை பத்தி பேசுறவங்க, அவங்க எல்லாம் எங்களோட நிக்கிறாங்க. எங்களோட அப்பா, எங்களோட மாமா, சித்தப்பா, எங்களோட மூத்தவர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய தருணம். இவ்வளவு நாளா 50 வருஷம் கிட்டத்தட்ட நான் சொன்னது போல 17 தேர்தல் திமுகவுக்கு எத்தனை முறையோ ஓட்டு போட்டீங்க, அதிமுகவுக்கு எத்தனை முறையோ ஓட்டு போட்டீங்க, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் ஓட்டு போட்டீங்க. ஆனாலும் இன்னும் குறை இருக்கு, அரசியல் சலிப்புன்னு பேசுறீங்கல்ல, ஒரு தடவை எங்க பிள்ளைகளுக்கு ஓட்டு போட்டு பாருங்க. யார் யாரையும் நம்பி, யாருன்னு தெரியாதவங்களா நம்பி ஓட்டு போட்ட நீங்க உங்க வயிற்று பிள்ளைகள் நிக்கிறோம், வலி சுமந்து நிக்கிறோம். இந்த மண்ணுக்கான அடுத்த அரசியல கல்வி இலவசமா, மருத்துவம் இலவசமா, குடிநீர் இலவசமா கொடுக்க வேண்டிய இந்த அரசாங்கம் இன்னைக்கு சாராயத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வி, மருத்துவம், குடிநீர் எல்லாம் விற்பனைக்கு கொடுத்துட்டு தனியாருக்கு கொடுத்துட்டு ஓசி மிக்சி, ஓசி கிரைண்டர், ஓசி ஆடு, ஓசி மாடு, தாலிக்கு தங்க இலவசம், இலவச கல்யாணம், இப்படி எதை எதெல்லாம் இலவசமா கொடுக்க வேண்டாமோ அதை இலவசமா கொடுத்து மாசத்துக்கு 1000 ரூபாங்க, ஓசி பஸ்ஸுங்களா, ஓட்டுக்கு 500 ரூபா, ஓட்டு கேட்க போறதுக்கு 200 ரூபா, இப்படி மக்களை பிச்சைக்காரர்களை போல. நேற்றெல்லாம் தென்காசியில போய் ஒரு தொகுதியில ஓட்டு கேட்க போய் நிக்கிற ஒரு பெரியவர், அவ்வளவு பேர் நிக்கிற இடத்துல கொஞ்சம் கூட அவருக்கு பாவம் என்ன நிலைமையில இருந்து கேட்கறாருன்னு தெரியல, அப்படியே வந்து என்ன ஓட்டு கேட்கறீங்க, நோட்டு கொடுத்துருக்காருங்க அப்படின்னு பொது இடத்துல ஒரு வேட்பாளரை பார்த்து கேட்கிறாரு. அவர் வயசுக்கு எங்க அப்பா வயசு நிலைமை என்ன தெரியுமா? அவர் அடிச்சிருக்க சரக்கு சுத்தி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களை எல்லாம் மறக்கடிச்சு அவ்வளவு பேர் நிற்கும் போது அவன்கிட்ட போய் துட்டு கேட்கமே, நம்மளை எவ்வளவு கேவலமா பார்ப்பாங்க அப்படிங்கிற சிந்தனை கூட இல்லாம போயிடுச்சு. தேர்தல் அன்னைக்கு பல பேர் வேட்டையே நிக்க மாட்டேங்குது. அடிச்சு சாராயத்தை சட்டியில ஊத்துறான், புடிச்சிட்டு புடிச்சிட்டு போனாலும் சரி பிரியாணி திருட்டு ஓட்டு மட்டும் அன்னைக்கு போட்டா போதும் அப்படி. இப்ப மனிதர்களை சுய சிந்தனையிலிருந்து வெளியே அகற்றி அகற்றி எங்க ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கிற போது பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக அவ்வளவு சிரமப்பட்டாரு. ஓசியில் என்னென்ன கொடுக்க முடியும்? உடுப்பு கொடுக்கலாம், சீருடை கொடுக்கலாம், காலில் போட்ட செருப்பு கொடுக்கலாம், ஸ்லேட்டு கொடுக்கலாம், பைய கொடுக்கலாம், புத்தகம் கொடுக்கலாம், பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கலாம். எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க வரல. என்னடான்னு கேட்கிற போது மதிய உணவு கொடுத்தாதான் பிள்ளைங்க வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கு மதிய உணவு திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி படிக்க வச்சார். ஏன்? பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக அரசு எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஒரு வழி மேல போய் காமராஜர் கேட்டாங்க, மதிய உணவு திட்டத்துக்கு நீங்க சோறு கொடுத்தீங்கன்னா காசு எங்க போறது, நம்ம பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை வருகிற போது விளையாட்டுக்கா சொன்ன வார்த்தை கூட காமராஜர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் அதற்காக நான் மடிப்பு சேர்ந்து மக்களிடத்துல பிச்சை எடுக்கவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டவர் காமராஜர். இன்னைக்கு என்ன நிலைமை? படிக்கிற பையனுக்கு என்ன தேவை? கழிவறை இல்ல, கட்டி தர மாட்டாங்க. நல்ல கட்டடம் இல்ல, கட்டி தர மாட்டாங்க. பள்ளியில் சிறப்பான வசதிகள் இல்ல, கட்டி தர மாட்டாங்க. ஆசிரியர் ஒழுங்கா பாடம் நடத்துற என்னன்னு பார்க்க மாட்டாங்க. ஆனா ஊர் ஊருக்கு சாராய கடை கண்டிப்பா இருக்கணும். அவன் டார்கெட் போடுறான், 45,000 கோடி போன தடவை வித்துருக்கேன், 50,000 கோடி விற்கணும். உண்மையிலே 45,000 கோடி எப்ப வந்து தெரியுமா? 10ஆம் படிக்கிற வரைக்கும் குடிச்சிட்டாங்க. அப்ப 50,000 கோடிக்குன்னா 8ஆம்லேயே படிக்கிறவனு கூத்தணும். அதனாலதான் 10ஆம் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கத்தி குத்து வாங்கிட்டு கிடக்கான். 12ஆம் படிக்கிற சரக்கோட போய் மல்லாந்து கிடக்கிற பள்ளிக்கூடத்துல போய் ஆம்பளை போய் மல்லாந்தது போய் பொம்பளை பிள்ளை விழுந்துருச்சு. கோயம்புத்தூர்ல பள்ளிக்கூடம் விட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை விழுந்துருச்சு. என்னன்னு கேட்டா என்ன வார்த்தை வாயில வருதுன்னு தெரியல. நம்ம வாயில வர்றது அது வாயில வருது. கெட்ட வார்த்தை கிடையாது, எல்லாம் கேட்ட வார்த்தை தான். நாம ரோட்ல பேசுறோம், அது வீட்டுல பேசி வெளியில வந்துருச்சு. அதுக்கு கெட்ட வார்த்தைன்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டோம். நாம என்ன பேசுறோமோ அதான பிள்ளைங்க நம்ம திருப்பி பேசுவோம். அப்புறம் ஆத்தாலும் பேசுறத அடுத்த கொலையடியில பேசுறத அவங்க திருப்பி பேசுறாங்க. ஒரு பெண் பிள்ளை அப்படி கிடக்கிற அளவுக்கு சாராயம் பொது இடத்துக்கு வந்துருச்சு. முன்னாடி எல்லாம் ஊருக்கு வெளியில சாராயம் குடிக்க போனா நம்ம பேர் தெரிஞ்சுனா, நம்ம அப்பா பேர் தெரிஞ்சுன்னா வீட்டுல சண்டை. இன்னைக்கு பொது இடத்துல சாராயம், காவலுக்கு காவல்துறை, எவனுமே தட்டி கேட்க முடியாது. குடியார முதல் சண்டை எடுத்தோம்னா 2 அடி டம்மணும், குடிச்சவங்க முடி போய் படுறா அப்படிம்பாங்க. இப்ப குடியாரன் வாங்கி கொடுத்தோம்னா தம்பி அவன்கிட்ட போய் எதுக்கு வாங்கி கொடுத்தது, தம்பி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்க நீ, நம்ம கெட்டவன் ஆயிட்டோம், நீ போடா கிட்ட அப்படிங்கிறாங்க. புள்ள பிறந்தாலும் சரக்கு, பிள்ளைக்கு காது குத்தினாலும் மொட்டை போட்டாலும் சரக்கு, புள்ள பெரிய மனுஷன் ஆனாலும் சரக்கு, பிள்ளைக்கு சடங்கு வச்சாலும் சரக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சாலும் சரக்கு, அப்ப அந்த செத்து போனாலும் சரக்கு தான் தேவைப்படும். இப்ப அப்பனும் மகனும் ஒன்னா குடிக்கிற அளவுக்கு ரொம்ப சோசியலிசம் ஆயிட்டாங்க. இந்த நாட்டை இந்த அரசியல் இருக்கு பாருங்க, அதை மாத்தணும். இந்த தேர்தலே பாருங்களேன், நான் வேட்பாளர் 90 லட்சம் செலவழிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. 95 லட்சம், 95 லட்சம் கிட்டத்தட்ட 1 கோடி செலவழிச்சுட்டு மக்களுக்கு உங்களுக்கு யாருங்க நல்லது பண்ணுவா? அவங்க எல்லாம் 1 கோடியா செலவழிக்காங்க, கிட்டத்தட்ட 50 இருந்து 60 100 கோடி வரைக்கும் செலவழிக்காங்க. ஒரு எம்பியாக 100 கோடி செலவழிக்கிறாங்கன்னா எவ்வளவு காசு இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் விட இந்த பாராளுமன்ற பொறுப்பு என்பது ஒரு மிக உயரிய ஒரு சட்டம் இயற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக எல்லா இடத்துலயுமே இதே சொல்றேன். 500 1000 ரூபாய் செலவு அறிவிச்சாங்க பாத்தீங்களா? நம்ம கனவுலயே அப்படி நினைச்சு பார்த்திருப்போமா? ஒரு நாள் இரவு அறிவிச்சாதான். ஏன்னா சட்டம் ஏறி போட்டது யாரு? பாராளுமன்றம். பாராளுமன்றத்துல முடிவெடுத்தா இந்தியா முழுமைக்கும் அந்த சட்டம் அமல்படுத்தப்படும். மருத்துவ நீட்டு அவ்வளவுதான், சட்டம் அமலு. புதிய கல்விக் கொள்கை சட்டம் அமலு. நீங்க விளக்குக்கு மாநிலம் தனியா போராடலாம், ஆனால் இந்தியா முழுமைக்கும் சட்டம். அப்படி சட்டம் இயற்றக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை அனாமத்தா நீங்க வாட்டுக்கு கக்கூஸ் கட்டி தரல, கால்வா கட்டி தரல, லைட்டு போடலன்னு சொல்லி எம்பி எலெக்ஷனும் கேட்டுட்டு யாருக்கோ போட்டு விட்டுறாதீங்க. இது வரைக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, அவங்க எதுவுமே செய்யல. நான் விளையாட்டுக்கு சொல்ல திமுக துண்டறிக்கை வந்து இருக்கும் பாருங்க. குற்றாலத்தை நாங்க ஒரு சுற்றுலாத்தலமா மாத்தி கொடுத்துருவோம், செண்பகவல்லி அணையை கட்டி கொடுத்துருவோம், இங்க நம்ம ராஜபாளையத்துல ஜவுளி பூங்கா வச்சு கொடுத்துருவோம், புளியங்குடியில ஒரு லெமன் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து அதுல இருந்து ஒரு தொழிற்சாலை வச்சிருவோம், சங்கரன்கோயில பூல இருந்து நறுமண திரவிய வாசனை திரவியம் செய்யக்கூடிய செண்டு தொழிற்சாலை வச்சிருவோம்னு சொல்லி என்னமோ திமுக ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு தேர்தலை சந்திக்கிற மாதிரியே எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 10 தடவை ஜெயிச்சவங்க, இந்த 10 தடவை ஜெயிச்சவங்க இந்த செண்பகவல்லி 7 முறை கண்டிருக்காங்களா?
இந்த லெமனை 7 முறை பார்த்திருக்காங்களா? இந்த சங்கரன்கோயில்ல அந்த பூத்தொழிற்சாலை 7 முறை பார்த்திருக்காங்களா? குற்றாலம் ஒண்ணு இருக்குது தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு? என்னமோ புதுசா நிக்கிற மாதிரி சொல்றாங்கன்னா அவங்களை நம்பி ஓட்டு போட்டு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மறுபடியும் உணர்ந்து கொண்டு உங்க பிள்ளைகளோட நம்பிக்கையை காப்பது போல நாங்கள் உங்களை நம்பி நிக்கிறோம். பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைத்து இந்த முறை கட்டாயம் ஓட்டுப்பட்டியில 8வது சின்னமாக இருக்கக்கூடிய mike சின்னத்திற்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. ஐயோ காசு வாங்கிட்டா என்ன பண்றது, அவன் எப்படி கொடுப்பானே, மாமன் கொடுப்பான், சித்தப்பா கொடுப்பான், அப்படி இவங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு ஏதாவது செஞ்சு தர மாட்டானே அப்படின்னு உங்களுக்கு வருத்தம் இருந்ததுன்னா வாங்கிருங்க, ஒண்ணும் தப்பு இல்ல. ஏன் சொல்லுங்க, ஒருத்தர்ட்ட வாங்கணும், அவனுக்கு உண்மையா போட்டான், நியாயம் இருந்தது. இப்ப திமுக காரன் கொடுத்தா அதிமுக காரன் கொடுத்தான், 2 பேர்ட்ட வாங்கிட்டு 2 ஓட்டு போட முடியாது. ஒருத்தர் ஏமாத்திட்டு ஒருத்தருக்கு போட்டோம். இந்த வட்டம் திமுகவும் கொடுக்கும், அதிமுகவும் கொடுக்கும், பிஜேபியும் கொடுப்பான், தாமரையும் கொடுப்பான், 3 பேரும் கொடுப்பான். ஒரு ஓட்டு தான் உங்களுக்கு. 3 பேர்ட்ட வாங்கிட்டு 2 பேரை ஏமாத்தினா நல்லா இருக்காது, மனசு சங்கடப்படும். 3 பேரை ஏமாத்திட்டு துட்டு கொடுக்காத நாம் தமிழருக்கு mike சின்னத்துல ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காசு கொடுத்தவங்க கலாணி பிள்ளை தள்ளி விட்ட மாதிரி ஆயிரும், நல்ல பிள்ளைய வாழ வச்ச மாதிரி ஆயிரும். அதனால நம்பிக்கையோடு mike சின்னத்துல உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் நாளைய தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை காக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் mike சின்னம்.